அவதார் அஸ்ட்ரோ டிவி, சிறந்த வாழ்க்கையை பெறுவதற்கான பாதை.
உலகெங்கிலும் உள்ள அவதார் அஸ்ட்ரோ டிவி நேயர்களுக்கு எனது மனமார்ந்த வணக்கங்கள். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, குடும்பத்தில் பணப்பற்றாக்குறை பற்றி ஒரு முக்கியமான வீடியோ பார்க்க போகிறோம். எங்ககிட்ட பலன் பார்க்க வர்றவங்களே நிறைய பேர்த்துக்கு இருக்கக்கூடிய விஷயம், அவ எவ்வளோ ஒரு வசதியாக இருந்தாலும் குடும்பத்தில் அனைவருமே சம்பாரிச்சா கூட பற்றாக்குறை இருக்கிறத பற்றி அவங்க பேசுகிறாங்க. அப்போ ஏன் இந்த தனத்தட்டுப்பாடு, எதற்காக இந்த பணப்பற்றாக்குறை, இதை நம்ம ஆராய்ச்சி பண்ணி பார்க்கணும் அப்படின்னா, அந்த குடியிருக்கிற வீடு காரணமாக இல்லை அவங்க ஜாதகம் காரணமாக என்னதான் காரணம் இருக்க முடியும் அப்படின்னு பல பேர் நம்மக்கிட்ட ஒரு கேள்வியாக இது என்ன செய்கிறாங்க, முன்மொழிகிறாங்க. இப்போ கேட்டுட்டு இருக்கிற உங்களில் கூட பல பேர்த்துக்கு இந்த பண பற்றாக்குறைங்கிறது இருக்கும். எவ்வளோ சம்பாரிச்சாலும் தங்குறது இல்லை, நம்ம சம்பாரித்து வீட்டுக்கு பணம் வரதுக்குள்ளேயே செலவாயிடுது, இல்லை அதுக்கான செலவு சரியாக ரெடியாக காத்துட்ருக்குது அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ வந்து ரொம்ப ஒரு முக்கியமானதாக இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். முக்கியமாக திருஷ்டி ஒரு காரணமாக இதுக்கு இருக்குது. அப்போ திருஷ்டி ஒரு குடும்பத்தில் இருந்தது அப்படின்னா மற்றவங்களுக்கு இவங்களுக்கு என்னப்பா ராஜா மாதிரி வாழ்கிறாங்கன்னு நினைக்கலாம். ஆனால் திருஷ்டி இருக்கிற குடும்பத்தில் எவ்வளோ பணம் சம்பாதிச்சு வீட்டுக்கு வந்தாலும் வரதுக்கு முன்னாடி ஒரு செலவு கண்டிப்பாக காத்துட்ருக்கும் அப்படிங்கிறது. ஸோ கண்டிப்பாக என்ன செய்யணும், இவங்க திருஷ்டி சுற்றி போடணும். குடும்பத்தோட வாரம் ஒரு முறை திருஷ்டி சுற்றி போடணும். அப்போ தனக்காரகன் அப்படின்னு சொல்கிறது குரு. அதனால் வியாழக்கிழமை நாளில் இந்த திருஷ்டி சுற்றி போட்டுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு பண பற்றாக்குறை அப்படிங்கிறது குறையும். திருஷ்டியால் ஏற்படக்கூடிய பண பற்றாக்குறை குறையும். ஒரு ஊமத்தங்காய் எடுத்து அதை ரெண்டாக வெட்டி ஒரு பக்கம் குங்குமமும் ஒரு பக்கம் மஞ்சளும் தடவி வீட்டு வாசலில் வெளியே நிலவாசலுக்கு வெளியிலையோ இல்லை கேட்டுக்கு வெளியிலையோ கூட வைக்கலாம். இது ஒரு விசக்காயின்றனால கேட்டுக்கு வெளியில் வைக்கிறத தவிர்த்துருங்க. நிலவாசலுக்கு வெளியில் கொஞ்சம் சேஃபாக அதை வைங்க. இது வாரம் ஒரு முறை நீங்கள் வந்து செஞ்சுட்டு வாங்க. இது ஞாயிற்றுக்கிழமை நாளில் செஞ்சுட்டு வாங்க. இது செஞ்சுட்டு வர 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 உங்களுக்கு திருஷ்டியால் ஏற்படக்கூடிய இந்த பணப்பற்றாக்குறை உங்களுக்கு வந்து விலகி போகும் அப்படிங்கிறது. குறிப்பாக திருஷ்டி சுற்றி போடும் பொழுது நம்ம கவனிக்க வேண்டியது, நாங்கள் தினம் வீட்டில் தூபம் போடுறோம், தீபம் போடுறோம், அப்புறம் எப்படி எங்களுக்கு திருஷ்டி வரும்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் திருஷ்டி சுற்றி போடுறது அப்படிங்கிறது ஒரு முழு பூசணிக்காய் வாங்கி வீட்டில் வைங்க, ஒரு 3 டேஸ் வைங்க. அதுக்கப்புறம் அதை எடுத்து வெளியில் தூக்கி போடுங்க முதல்ல. அதனால் வீட்டில் இருக்கிற நெகட்டிவ் உறிஞ்சப்படும். அதுக்கப்புறம் உங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் கற்பூர ஆரத்தி, தேங்காய் சுற்றி போடுறது, இந்த மாதிரி எந்த திருஷ்டி சுற்றி போட்டாலும் உடனடியாக நீங்கள் ஒரு பிள்ளையாரை போய் வழிபாடு பண்ணிட்டு வரும்பொழுது தான் இது முழுமையாக உங்களுக்கு என்னாகும், அந்த திருஷ்டியானது விலகும். இது திருஷ்டியால் ஏற்படக்கூடிய பணப்பற்றாக்குறை. அதுக்கடுத்து ஒரு குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா சல்லிய தோஷம்னு சொல்லுவாங்க. ஒரு வீடு கட்டப்பட்டது, அந்த நிலத்துக்கு அடியில் எலும்புகள், இந்த முடி, இந்த மாதிரியான ஒரு சில பொருட்கள் இருந்ததுன்னா அதுக்கு பேர் சல்லியம்னு சொல்லுவாங்க.
சல்லி தோஷம் இருக்கிற இடத்துல வீடு கட்டியிருந்தாலும் அந்த வீட்டை சுற்றி ஒரு 98 அடி தூரத்துக்குள்ளே ஏதாவது டெட் பாடி புதைச்சிருந்தாலும், டெட் பாடிங்கிறது ஹியூமன் பாடி மட்டும் கிடையாது, அனிமல்ஸோட பாடி கூட நம்ம சொல்லணும். புதைச்சிருந்தாலும் அதுக்கப்புறம் அவங்களுக்கு அந்த பணப்பற்றாக்குறையும் பணத்தட்டுப்பாடும் பண கஷ்டமும் வரது நாங்கள் நேரில் பார்க்குறோம். இந்த சல்லிய தோஷமும் இந்த பணக்கு பற்றாக்குறையை இந்த வீட்டில் கொண்டு வருது. இதுக்கு என்ன செய்யணும்னா, வீட்டில் வடகிழக்கு மூலையிலையும் தென்கிழக்கு மூலையிலையும் ஒரு சின்ன ஒரு செம்பு சொம்பு வாங்கி அதில் தண்ணீர் விட்டு அதில் வெள்ளை எள்ளு கருப்பு எள்ளு இதை போட்டுட்டு நைட்டில் வச்சுருங்க. அடுத்த நாள் காலையில் எடுத்து ஏதோ ஒரு செடிக்கு அதை வந்து விட்டுருங்க, அந்த தண்ணீர் வந்து விட்டுருங்க. ஒரு வீக்லி ஒன்ஸ் நீங்கள் சனிக்கிழமை காலையில் 6 to 7:30 குளிகை நேரத்தில் போய் சனி பகவானை நீங்கள் மனதார வேண்டிட்டு வந்தீங்கன்னா இது வந்து உங்களுக்கு இந்த சல்லிய தோஷம் உங்களுக்கு நாளடைவில் விலக ஆரம்பிச்சிடும். இது எத்தனை நாள் செய்யலாம் அப்படின்னா தொடர்ந்து செய்யுங்க. ஒரு 3-4 மாதம் வரைக்கும் கூட தொடர்ந்து செஞ்சீங்கன்னா ரொம்ப சிறப்பு தான் இது. இதை தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. அதுக்கப்புறம் ஒரு 15 நாள் தொடர்ந்து வச்சுட்டு அதுக்கப்புறம் வீக்லி ஒன்ஸ் ஒரு ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை இந்த தண்ணீர் வைக்கிறது நீங்கள் வச்சுட்டு வந்தீங்கன்னா இந்த சல்லி தோசை பாதிப்பில் இருக்கிறவங்க முற்றிலும் வந்து விடுபட்டு போவாங்க அப்படிங்கிறது இருக்குது. அதுக்கடுத்து என்னென்னா, குலதெய்வம் அணுக்கிறவங்க வீட்டில் இல்லைனாலும் அங்கே என்ன ஆகும்னா இந்த மாதிரி பணப்பற்றாக்குறை அதிகமாக வரும். நிறைய பேர்த்துக்கு குலதெய்வமே தெரியறது இல்லையே, ஆனால் அவங்க நல்லா கோடீஸ்வர யோகத்தோடு இருக்காங்களேன்னு இவங்களுக்கு குலதெய்வம் தெரியாமல் இருக்கலாம். ஆனால் குலதெய்வம் அவங்கள ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டுருக்கோம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா குலதெய்வம் கோயிலுக்கு போய் முறைப்படி எல்லாமே செஞ்சுருப்பாங்க. ஆனாலும் அவங்களுக்கு வந்து பிரச்சனை வருதுன்னா குலதெய்வத்தோட அருள் தெய்வத்தோட அனுகிரகம் இல்லாமல் இருக்கலாம். அதனால் முதல்ல குலதெய்வத்தை வணங்குறவங்களுக்கும் வழிபடாதவங்களுக்கும் குலதெய்வத்தோட அருள் பின்தொடருதா அப்படின்றத ஒரு பிரச்சனை மூலியமாக அவங்க பார்த்து தெரிஞ்சுக்கணும் கண்டிப்பாக. ஏன்னா அப்போ தான் வந்து நிறைய பேர் கெடா வெட்டி எல்லாமே செய்கிறோம், ஆனால் எங்களுக்கு ஏன் இப்படி பிரச்சனை வருதுன்னு. அப்போ அருள் இருக்கா, குலதெய்வம் அதை ஏற்றுட்டாங்களா அப்படின்றத கண்டிப்பாக பிரச்சனை பார்த்து தெரிஞ்சுக்கணும் நீங்கள். ஏன்னா குலதெய்வ அருள் எங்கெல்லாம் இல்லையோ அந்த வீட்லேயும் வந்து இந்த பணப்பற்றாக்குறை, ஒரு கஷ்டத்துக்கு மேலே கஷ்டம், ஒரு நஷ்டத்துக்கு மேலே நஷ்டம், இவங்களுக்கு எவ்வளோ சம்பாதிச்சாலும் வீட்டில் இருக்கிறவங்க அனைவருமே வந்து உழைச்சிட்டு வந்தால் கூட இவங்களுக்கு அந்த பணப்பற்றாக்குறைங்கிறது இருந்துகிட்டே இருக்குது. சேமிப்புங்கிறது கையில் மிஞ்சறதே கிடையாது அப்படிங்கிறத பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஸோ கண்டிப்பாலுமே பிரசனம் பார்த்து இது தெரிஞ்சுக்கணும். சல்லிய தோஷமும் பிரசனம் பார்த்து தான் தெரிஞ்சுக்க முடியும். இந்த பணப்பற்றாக்குறை குலதெய்வ குற்றமும் நீங்கள் பிரசனம் பார்த்து தான் தெரிஞ்சுக்க முடியும். ஒருத்தரோட ஜாதகத்தில் அவங்க பிறந்த ஜாதகத்திலே 4ல் பாவகிரகங்கள், 4ல் மாந்தி, 4ஆம் அதிபதி கூட மாந்தி இருக்குது, அது ராகு கேதுவோட தொடர்புலாம் இருந்துட்டு இருக்குதுன்னா இவங்களுக்கு ஈஸியாக வந்து இந்த சல்லிய தோஷமுள்ள இடம் அக்கம் பக்கத்தில் அமைஞ்சிருது. இவங்களுக்கு ரொம்ப ஈஸியாக அமைஞ்சிருது. அப்போ அதனால் அது சனி கூட மாந்தி இருக்கிறவங்களுக்கு கூட அக்கம் பக்கத்தில் சல்லி தோஷம் இருக்கிற இடம் வந்து இவங்களுக்கு இயற்கையாக அமைஞ்சிருது. இல்லை இவங்க அந்த இடத்துல போய் வீடு கட்டினதுக்கப்புறம் கூட யாராவது வந்து இந்த அனிமல்ஸ் அது மாதிரி எல்லாம் புதைச்சிட்டு கூட இது போயிடுறாங்க. அப்போ கண்டிப்பாக என்ன செய்யணும்னா நீங்கள் நல்ல ஒரு பிரச்சனை பார்த்துட்டு இதுக்கு ஒரு தீர்வு நீங்கள் பார்த்தாகணும். இன்னும் வந்து பண கஷ்டம் அப்படின்னு வரும்பொழுது நம்ம என்ன சொல்ல, சம்பாதிக்கவே முடியறதில்ல. ஒரு சிலருக்கு எவ்வளோ உழைச்சாலும் பணம் கிடைக்கிறதில்ல, சேலரி அதிகம் கிடைக்கிறதில்ல. உழைக்க இவங்க தயாராக இருக்காங்க, ஆனால் இவங்களுக்கு சம்பாத்தியம் அப்படிங்கிற ஒரு நிலை வர்றதில்லை. இதுக்கு ஜாதகத்துலேயும் அவங்களுக்கு தாரித்திரிய தோஷங்கிற ஒரு தோசை இருக்கும். இல்லை பிரசனம் பார்க்கும் பொழுது அவங்க முன்னோர்கள் யாராவது யாரோ ஒரு பணத்தை வாங்கி ஏமாத்திருந்தாலும் திரும்பி தராமல் இருந்தாலுமே இந்த தாரித்திரிய தோஷம்னு ஒன்று வந்துடும். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கும் பிரசனம் பார்த்து தெரிஞ்சுட்டு அதை நிவர்த்தி பண்ணும் பொழுது கையில் பண சேமிப்பு கண்டிப்பாக உயரும், சேமிப்பு வந்தே தீரும். இதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாதுங்கிறது. அதுக்கடுத்து நம்ம என்ன செய்யணும்னா தனஸ்தானங்கிறது இரண்டாம் பாவம் தனஸ்தானம். இந்த இரண்டாம் பாவகத்துக்கு திசை நடத்தக்கூடிய கிரகம் 6, 8, 12 மறைஞ்சாலும், புத்தி நடத்தக்கூடிய கிரகம் 6, 8, 12 மறைஞ்சிருந்தாலுமே இவங்க இந்த காலகட்டத்தில் எவ்வளோ இந்த திசை புத்தி காலகட்டத்தில் எவ்வளோ சம்பாரிச்சிருந்தாலும் அந்த திசை புத்தி முடிவில் பார்த்தீங்கன்னா அவங்க கையில் 5 பைசா கூட என்ன இல்லை, தங்குறது கிடையாதுங்க. ஸோ அப்படி தனஸ்தானத்துக்கு அந்த திசைநாதனும் புத்திநாதனும் மறைஞ்சிருக்கிறவங்க அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது இவங்க இதுக்கு ஒரு சிறு கிரக தோஷ பரிகாரம், இந்த மாதிரி சிறு சிறு பரிகாரங்களை பிரசனம் பார்த்து இது ஏன் இவங்களுக்கு அந்த தனஸ்தானத்துக்கு மறைஞ்ச அந்த கிரகங்கள் வந்து திசை நடத்துது அப்படிங்கிறத பார்த்து அதுக்கு ஒரு சில நிவர்த்திகள் செஞ்சுட்டு வந்தாங்கன்னா கையில் வந்து பணம் காசு அவங்களுக்கும் தங்கும், கொஞ்சம் கஷ்டம் இல்லாமல் வாழ்க்கையை அடுத்த ஸ்டெப்புக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கான ஒரு சூழல் அவங்களுக்கு உருவாகும். இப்போ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க அனைவருக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றிகள். இது வரைக்கும் ஆதரவு கொடுத்த நீங்கள் இதற்கு மேலும் இந்த வீடியோவுக்கு ஆதரவு கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.